எல்லோருக்கும் வணக்கம். நாம நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக இலக்கண பகுதியில் வல்லெழுத்து மிகும் இடங்கள் அதிலும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். குறிலை சார்ந்து வரும் ஆகாரச் சொற்கள் முன் வல்லினம் மிகும். குறிலை சார்ந்து வரும் ஆகாரச் சொற்கள் முன் வல்லினம் மிகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனா கூட்டல் கண்டேன், கனா கண்டேன், ரா கூட்டல் பகல், ரா பகல், ரா கூட்டல் பகல், ரா பகல், பலா கூட்டல் பழம், பலாப்பழம், பலா கூட்டல் பழம், பலாப்பழம், வினா கூட்டல் தாள், வினாத்தாள், வினா கூட்டல் தாள், வினாத்தாள், விழா கூட்டல் பேருரை, விழா பேருரை, விழா கூட்டல் பேருரை, விழா பேருரை, புறா கூட்டல் கூட்டம், புறா கூட்டம், புறா கூட்டல் கூட்டம், புறா கூட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா வன்றொடர் குற்றியலுகரத்திற்கு பின்வரும் வல்லினம் வந்து மிகவும் அதை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இட்பு, இட்கு, இற்பு, இற்கு. வன்றொடர் குற்றியலுகரத்திற்கு பின்வரும் வல்லினம் மிகும். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, எத்து, இப்பு, இரு, இட்பு, இட்கு, இற்பு, இற்கு என முடியும் சொற்களின் பின் வல் வலிமிகும். இந்த சொற்களாம் வந்து நம்ம வந்து வன்றொடர் குற்றியலுகர சொற்கள் என்று அழைக்கிறோம். இதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இக்கு, அதாவது இக்குக்கு வந்து தேக்கு கூட்டல் சிறந்தது, தேக்கு சிறந்தது, தேக்கு கூட்டல் சிறந்தது, தேக்கு சிறந்தது. இச்சு அதாவது பேச்சு கூட்டல் தடித்தது, பேச்சு தடித்தது, பேச்சு கூட்டல் தடித்தது, பேச்சு தடித்தது. அடுத்து இட்டு, சுருட்டு கூட்டல் புகைக்காதே, சுருட்டு புகைக்காதே, சுருட்டு கூட்டல் புகைக்காதே, சுருட்டு புகைக்காதே. அடுத்து இத்து, கழுத்து கூட்டல் சுளுக்கியது, கழுத்து சுளுக்கியது, கழுத்து கூட்டல் சுளுக்கியது, கழுத்து சுளுக்கியது. அடுத்து இப்பு, தீர்ப்பு கூட்டல் கிடைத்தது, தீர்ப்பு கிடைத்தது, தீர்ப்பு கூட்டல் கிடைத்தது, தீர்ப்பு கிடைத்தது. கழுத்து கூட்டல் சுளுக்கியது, அதில் தவறுதலாக டைப் இருக்குது. கழுத்து கூட்டல் சுளுக்கியது, கழுத்து சுளுக்கியது. அடுத்து இற்று, ஊற்று கூட்டல் கிளம்பியது, ஊற்று கிளம்பியது. இற்றுக்கு வந்து ஊற்று கூட்டல் கிளம்பியது, ஊற்று கிளம்பியது. அடுத்து இட்பு, இட்புக்கு பார்த்தீங்கன்னா நட்பு கூட்டல் பிறந்தது, நட்பு பிறந்தது. இட்புக்கு என்ன எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நட்பு கூட்டல் பிறந்தது, நட்பு பிறந்தது. அடுத்து இட்கு, அதாவது குரட்கு கூட்டல் பதவுரை எழு எழுதினாள், குரட்கு பதிவுரை எழுதினாள், குரட்கு கூட்டல் பதிவுரை கூட்டல் எழுதினாள், குரட்கு பதிவுரை எழுதினாள். அடுத்து நூற்பு கூட்டல் குறைந்தது, நூற்பு குறைந்தது. இருப்பு, இருப்புக்கு அது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நூற்பு கூட்டல் குறைந்தது, நூற்பு குறைந்தது. அடுத்து இற்கு, தெற்கு கூட்டல் பார்த்த கூட்டல் வீடு, தெற்கு பார்த்த வீடு, தெற்கு கூட்டல் பார்த்த கூட்டல் வீடு, தெற்கு பார்த்த வீடு. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
Group four call பண் கால் ஃபார் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. TNPSC group four எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வீடியோ முழுமையாக பாருங்கள். நாளைக்கு நம்ம இதே பகுதியிலேருந்து இலக்கண பகுதியிலேருந்து சந்திக்கலாம். நன்றி.